அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நெய்ச்சோறு ஆக்க போடலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்றி சட்டியை வச்சுக்கிறோம். சரியா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுப்பை பற்றியாச்சு, சட்டியை வைத்த வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த குழி கரண்டிக்கு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றுவோம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்ற போகிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு குழிக்கரண்டி, இந்த குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி நெய், தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய். இந்த ஒரு ஸ்பூன் நெய். நம்ம நெய்யும் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிட்டோம். இப்போ அதை நல்லா சுட்டுட்டு ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுட்டு அதை போடுவோம். வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் தான் வெட்டி வச்சுருக்கோம் கணக்காக. இது கொஞ்சம் முருகட்டும். நெய் சோத்துக்கு இவ்வளோகானு முருகுனா போதும். சும்மா கண்ணாடி பதம் வந்துருக்குல்ல, இது போதும். இப்போ இஞ்சி பூண்டு போடலாம். இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு போடுவோம். நம்ம இந்த கிளாஸுக்கு தான் அரிசி எடுத்திருக்கோம். அதனால் இந்த இஞ்சி பூண்டு போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போதும். போட்டு நம்ம வதக்கி வதக்கிக்கிடுவோம். இப்போ நம்ம இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்துருக்கோம். அதையும் இதில் போட்டுடலாம். இது நம்ம எடுத்த ரெண்டு ஸ்பூன் தயிர் தயிர் எடுத்து நல்லா வத வதக்கி வதக்கிக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு மல்லி, கொஞ்சோண்டு புதினா எடுத்துருக்கோம். இதை கழுவி நல்லா வாஷ் பண்ணி அந்த இதில் சேர்த்துடலாம். தாளிப்பு தாளிப்பில் இந்த புதினாவும் மல்லியும் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை அந்த தாளிப்பில் சேர்த்துடலாம். தாளிசம் போதும். இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு அரிசி எடுத்ததுனால இதுக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தேங்காவை பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த பாதி மூடி தேங்காய் தான், அதை அரைச்சி பால் புழிஞ்சு வச்சுருக்கோம். அதை இப்போ ஊற்றிடுவோம். நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோ உப்பு போடுறோம், காணாட்டா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம், போதும். தேங்காய் பால் இந்த அளவுக்கு கொதி வந்தால் போதும், நல்லா கொதிக்கக்கூடாது. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசியை வந்து நம்ம தாளிசம் பண்ணும்போது ஊற வச்சு வச்சுருக்கோம். நல்லா மூணு தண்ணியில் கழிஞ்சி ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசியை போட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
இது நல்லா கொதி வரட்டும். நம்ம இப்போ மூடி போட்டுருவோம். இப்போ நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம அடுப்பு சிம் பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும், சிம்லேயே கிடந்து வேகட்டும். இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணிக்கணும். நம்ம போட்ட உப்பு அளவே போதும். உப்பு, நம்ம போட்ட தண்ணி, இது எல்லாமே போதும். டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Five star சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தண்ணிலாம் வற்றிட்டு இப்போ நம்ம பழைய தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு தம் போட்டுருவோம். இப்போ பழைய தோசைக்கல் வச்சாச்சு, தீயை ஹையில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து தம் போடுவோம். தம் போட்டாச்சு, அவ்வளோதான். தீயை இப்போ அஞ்சு நிமிஷம் கூட்டி வச்சுருக்கோம். இப்போ குறைச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம தம் போட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நல்லா தண்ணியெலாம் வற்றி சூப்பராக இருக்குது. உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? உதிரி உதிரியாக இருக்கா? ஆனால் நம்ம போட்ட நெய் கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றிருக்கோம், தேங்காய் பால் ஊற்றிருக்கோம், ஆயில் ஊற்றிருக்கோம், நெய் ஊற்றிருக்கோமா. அதனால் அந்த குழிக்கரண்டிலேயே ஆயிலும் நெய்யுமே போதும். இந்த ஸ்பூனில் போட்ட நெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு. ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் சோறாக்குறோம். ம் சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சோறு ரெடி.